அத்தை தலையில் அடிபட்டு தானே செத்துருக்கு.
இல்லை, இதில் என்ன குழப்பம் இருக்கு? உன் அப்பன் தான்ல அடிச்சிருக்கனா? ஏற்கனவே உன் அப்பன் தானே அடித்து வீட்டை விட்டு அதை பற்றி விட்டான். அந்த மாதிரி தான் மண்டே அடித்து காலி பண்ணியிருக்கான்.
அதை விசாரிச்சு தான் ஆகணும். ஆனால் எனக்கு குழப்பமாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான்.
இல்லை என்ன குழப்பம்?
அண்ணாமலை குடும்பம் திங்கள் முதல் சனி வரை மதியம் இரண்டு முப்பதுக்கு உங்கள் ஜீ தமிழில்.
பொதுவாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் மரணம் இந்த டைம்லேருந்து இந்த டைம்குள்ளன்னு போட்டிருக்கோம்.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதெல்லாம் சரியா இருக்குமாண்ணா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கரெக்டாக தான்ல இருக்கும். ஆனால் அதில் அத்தை இறந்ததா சொன்ன டைம் இருக்குல்ல, அதாவது நம்ம எல்லாரும் அத்தையை தேடி நம்ம வீட்டுக்கு போனோம்ல, அந்த டைமில் தான்ல அத்தை இறந்துருக்கு.
ஆ, என்னல சொல்லுத? இல்லை, என் வீட்டிலேருந்து அத்தை என்கிட்ட காணாம போச்சு, ஆரோ கூட்டிகிட்டு போறாவன்ட்டு சந்தேகப்பட்டு போனோம். உன் அப்பன் தான் நினச்சி உன் அப்பன் வீட்டுக்கு வந்தோம். அப்போ நம்ம போன நேரத்தில் உன் அப்பன் நம்ம கூட தானே இருந்தான். அதே எப்படி?
அதுதான்ல என்னோட குழப்பமே. நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருந்தோம். அந்த நேரத்தில் தான்ல அந்த பொம்பளை இறந்துருக்கு. அப்படின்னா யாரு கொன்னு இருப்பா என்னன்னு ஒன்றும் புரியல.